கன்னிராசியை பொறுத்தவரை கன்னிராசிக்கு இது வரைக்கும் 9ல இருந்த குரு 10ஆம் இடத்துக்கு போகிறார். 10ஆம் இடத்துக்கு போனால் என்ன சொல்லணும்னா 10ல் குரு பதவியை கெடுத்துருவாருன்றான். எப்படா பதவியை கெடுப்பார்? சனி பகவான் 6லேருந்து 7க்கு போகிறாரு, லாபம். அதே மாதிரி 7ஆம் இடத்தில் இருந்த ராகு பகவான் 6ஆம் இடம் மறைவு ஸ்தானத்துக்கு வரார், லாபம். இது எல்லாத்தையும் சேர்த்து 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு குரு பகவான் போகிறது 11/5/2025 8/10/2025 வரை ஒரு 180 நாட்கள் அலுவலக வேலையில் வருமானத்தில் சில சங்கட்டங்களும் சில வருத்தங்களும் இருக்கும், போராட்டங்கள் இருக்கும். நீங்கள் செய்கிற ஒரு வேலையை தப்பாக புரிஞ்சுப்பாங்க, அவ்வளோதான். ஒரே குழப்பங்கள் தான் இருக்கும். மொழி அலுவலக விஷயத்தில் நீங்கள் ஒரு கணக்கு எழுதுனீங்க, தப்பாக கணக்கு கொடுத்துட்டீங்க, நீங்கள் இந்த பணத்தையே ஏமாத்திட்டீங்க அப்படின்னு வீண் பழி வருமே ஒழிய அதால் உங்களுக்கு பாதிப்பு வராது. பழி வந்த மாதிரியே அந்த பழியும் விலகிடும். அதில் மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும், முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு பக்கம் சனி பகவான் லாபத்தை நோக்கி நகர்கிறார் 7ஆம் இடத்துல, இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ராகு பகவான் லாபத்தில் இருக்கிறார். இது வரைக்கும் தலைவலியாக இருக்கக்கூடிய கேது பகவான் மாறிடுவார் 12ஆம் இடத்துக்கு. இது எல்லாம் சேர்ந்து லாபம்.